வணக்கங்க. இன்றைக்கி இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்குதுங்க. ஒரு சின்ன ஐம்பது கிராம் தான். ஒரு நூறு கிராம் சோளம், நூறு கிராம் கடலைப்பருப்பு, நூறு கிராம் உளுந்தம்பருப்புங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஒரு ஸ்பூன் குருமிளகு, வரமிளகாய்ங்க, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை தழை, கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சுங்க. வறுத்து கொட்டிட்டு அது கூடவே உளுந்தம் பருப்பு கொட்டி வறுத்துக்கலாங்க. வெள்ளை வெள்ளுளுந்தையும் போட்டு வறுத்துடலாங்க. வறுத்துட்டு இனி அதுக்கடுத்து ஒவ்வொன்றா போட்டு வறுத்தது பார்த்துடலாம். அரிசி, மல்லி, ஜீரகம், மிளகு, உப்பு, பொட்டுக்கடலை, வரமிளகாய், காஷ்மீரி மிளகாயும் போட்டிருக்கேனுங்க. கடலைப்பருப்பு, வெள்ளுளுந்து, சோளம், எள் எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்குதுங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து நல்லா நிறையாவே போட்டிருக்கிறேனுங்க. ஏன்னா பசங்களுக்கு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்படி பொடியோடு அரைச்சி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. பொடி சுடு சாப்பாட்டில் போட்டு நெய் ஊற்றி சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கம்பு வேணாலும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ ஜாரில் மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுடலாங்க. இப்போ நான் போட்டிருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கிராம் முந்நூறு கிராம் போகிற பக்கம் வருங்க இட்லி பொடி. இது கொஞ்சம் பாதி பாதியாக அரைச்சிக்கலாம். பாதி போட்டு அரைச்சிட்டு மறுபடியும் பாதி போட்டு அரைச்சிக்கலாங்க. போதும், அரைச்சாச்சுங்க. பவுட்ரு சாரி பொடி அரைச்சாச்சுங்க. பொடி நல்லா பாருங்கள், நறு நறுன்னு இருக்குது. இட்லி தொட்டு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம சோளம், அரிசி, பொட்டுக்கடலை, எள் எல்லாம் போட்டிருக்கறதுனால நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பாய்.